வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு நிறைவேற்றப்பட்டால் அதன் பின் தமிழ் தேசியம் பேசி பயனில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் பூத உடல் மக்கள் அஞ்சலிக்காக அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று மாங்குளம் கிழவன்குளம் பகுதி கிராம மக்களுடன் நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தம்பலகாமம் பிரதேசத்தில் உள்ள 3 பாடசாலைகளின் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தி கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு விசா வழங்குவதை பிரித்தானியா நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொஸ்கொட மகேந்துருவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் முன் துப்பாக்கிச் சூடு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ரத்மலானை பகுதியில் மதுபோதையில் வாகனம் செலுத்தி வீதி விபத்தை ஏற்படுத்திய ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசியில் சிறிய ரக பயணிகள் விமானமும் உலங்கு வானூர்தியும் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. தெற்கு சூடானில் நேற்று பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டால் அதன் பின் தமிழ் தேசியம் பேசி பயனில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டால் அதன் பின் தேசியம் பேசி பயனில்லை. சர்வசன வாக்குரிமைக்கு வரும்போது வடக்கு கிழக்கு மக்கள் இதனை உணர்ந்து எதிர்க்க வேண்டும். அவ்வாறு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழ் மக்கள் எதிர்க்காமல் விட்டு அது நடைமுறைக்கு வருமானால் நானும் அரசியலில் இருந்து ஒதுங்கிவிடுவேன் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கொண்டுவரப்பட இருக்கும் புதிய அரசியலமைப்பு விவகாரம் தொடர்பில் வடக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கு தெளிவூட்டும் கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள விருந்தினர் விடுதியொன்றில் 28ஆம் நாளன்று நடைபெற்றிருந்தது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கமானது அறுதி பெரும்பான்மையுடன் உள்ளது. இந்த அரசாங்கம் மக்கள் மத்தியில் தனது இருப்பை தக்கவைக்க ஏதாவது செய்ய வேண்டியுள்ளது. அதன் அடிப்படையில் விரைவாக ஒரு அரசியலமைப்பை கொண்டுவர வாய்ப்புள்ளது. அரசாங்கம் அறுதி பெரும்பான்மையுடன் இருப்பதால் இந்த அரசாங்கம் தாங்கள் கொண்டு வரும் அரசியலமைப்பை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றும்.
வடக்கு கிழக்கு ரீதியில் 19 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அதில் தமிழ் தேசிய தரப்புகள் என்ற அடிப்படையில் 10 பேர் இருக்கின்றோம். குறைந்தபட்சம் இந்த அரசாங்கம் கொண்டு வரும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழ் தேசியம் பேசுகின்ற 10 பேராவது எதிர்க்காவிட்டால் தமிழ் தேசிய கட்சிகளின் ஆதரவுடன் இது நிறைவேற்றப்பட்டதாகவே கருதப்படும். அதன் பின்னர் நாம் தேசியம் பேசி எந்த ஒரு பயனும் இல்லை. குறிப்பாக இலங்கை சுதந்திரமடைந்ததில் இருந்து 3 அரசியலமைப்பு சீர்திருத்தங்களை எமது தமிழ் தலைமைகள் எதிர்த்து வந்துள்ளனர். அதன் காரணமாகவே தமிழ் தேசிய இன பிரச்சினை இன்னும் தீர்க்கப்படவில்லை என்ற நிலை சர்வதேச சமூகத்தின் மத்தியில் உள்ளது. ஆனால் புதிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழ் தேசிய கட்சிகள் ஏற்றுக்கொண்டால் 76 வருடங்களாக தமிழ் தலைமைகளும் விடுதலை புலிகளும் தமிழ் மக்களின் அபிலாஷைகளுக்காக செய்த அத்தனை தியாகங்களும் வீணாகிவிடும். எனவே தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒற்றையாட்சி அரசியலமைப்பை எதிர்த்து வடக்கு கிழக்கு தமிழர் தேசம் என அங்கீகரிக்கப்பட்ட தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு அரசியலமைப்பை கோர வேண்டும். நாடு பிரிக்கப்படாது அது வழங்கப்படுமாக இருந்தால் சமஷ்டி ஊடாக மட்டுமே அதனை வழங்க முடியும். எனவே அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் இந்த விடயத்தில் ஒன்றுபட வேண்டும். அத்துடன் ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நடைமுறைக்கு கொண்டு வந்தால் அதனை சர்வசன வாக்குரிமைக்கு விட வேண்டும். இதன்போது வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தமது அரசியல் அபிலாஷைகளை உணர்ந்து ஒற்றையாட்சி அரசியலமைப்பை எதிர்க்க வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகள் மீது உள்ள வெறுப்பால் பாடம் புகட்ட வேண்டும் என கடந்த தேர்தல்களில் வேறு கட்சிகளுக்கும் குழுக்களுக்கும் வாக்களித்து இருந்தாலும் கூட அரசியலமைப்பு விடயத்தில் ஒன்றுபட வேண்டிய தேவை உள்ளது. இது எமது அடிப்படை உரிமை பிரச்சினை. அதனை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஊடகங்கள் அதனை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அதன் பின்னர் கட்சிகள் தமிழ் தேசியம் என்ற பெயரை வைப்பதாலும் தேசியம் பேசுவதாலும் எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. நானும் அரசியலில் இருந்து ஒதுங்கிவிடுவேன். அதன் பின்னர் தமிழ் மக்களுக்கு எந்த விமோசனமும் இல்லை. 76 வருட போராட்டம் தோல்வி கண்டதாக முடியும். இந்த ஆபத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் பூத உடல் மக்கள் அஞ்சலிக்காக அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் பூத உடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் சிறிதரன் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞா. சிறிநேசன், கவீந்திரன், கோடீஸ்வரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன் மற்றும் கட்சியின் முக்கிய உறுப்பினர்களால் இலங்கை தமிழரசு கட்சியின் கொடி போர்க்கப்பட்டு மதிப்பளிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் மத தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சுகயீனம் காரணமாக நேற்று முன்னாள் யாழ் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் மாவை சேனாதிராஜா அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவர் நேற்றைய நாள் தனது 82வது அகவையில் இயற்கை எய்தியுள்ளார். இதனை அடுத்து வைத்தியசாலை நிர்வாக நடைமுறைகளை பின்பற்றி இன்று அதிகாலை அவரது புகழுடல் மாவிட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. மறைந்த மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் அரசடி வீதி மாவிட்டபுரம் தெல்லிப்பளையில் உள்ள அவரது இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று மாங்குளம் கிழவன்குளம் பகுதி கிராம மக்களுடன் நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
மாங்குளம் கிழவன்குளம் பகுதி கிராம மக்களின் அழைப்பின் பேரில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் நேற்று நேரில் சென்று கிராம மக்களுடன் கலந்துரையாடியுள்ளனர். மாங்குளம் கிழவன்குளம் பகுதி கிராம மக்களின் வயல் நிலம் மற்றும் பொது மயானம் என்பவற்றுக்கு செல்லும் பிரதான பாதை தொடருந்து திணைக்களத்தினரால் மூடி வைக்கப்பட்ட நிலையில் கிராம மக்களின் அழைப்புக்கமைய இடங்களை பார்வையிட்டு கிராம மக்களிடம் கலந்துரையாடியுள்ளதுடன் உடனடியாக வயல் அறுவடை செய்ய இருப்பதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடி நடவடிக்கை எடுக்க முயற்சிகளை மேற்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார் என்று கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் வீரசிங்கம் மண்டபத்திற்கு முன்பாக அமைந்துள்ள உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியின் முன்றலில் கூடிய பட்டதாரிகள் சங்கத்தினர் தமிழ் தாய் வாழ்த்துடன் கவனஈர்ப்பு போராட்டத்தினை ஆரம்பித்தனர். வேலை வேண்டும், வேலை வேண்டும், பட்டதாரிகளுக்கு வேலை வேண்டும், படித்தும் பரதேசிகளாக இன்றும் தொடரும் அவலம், பல பரீட்சைகளை தொடர்ந்து என்ன பிரயோசனம் என்றவாறான பல கோஷங்களை எழுப்பிய வண்ணம் உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியிலிருந்து யாழ் நகரினூடாக மாவட்ட செயலகத்திற்கு சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் யாழ்ப்பாண வருகையின் போது போராட்டம் நடத்த அழைப்பு விடுத்தமை தொடர்பாக வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவரை இன்றைய நாள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு தெரிவித்த அழைப்பு கட்டளையும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கையளிக்கப்பட்டுள்ளது.
தம்பலகாமம் பிரதேசத்தில் உள்ள 3 பாடசாலைகளின் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
தம்பலகாமம் ஐயனார் பண்ணையின் உரிமையாளரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளருமான கணேசபிள்ளை குகன் அவர்களின் பண்ணை வருமானத்திலிருந்து தம்பலகாமம் பிரதேசத்தில் உள்ள 3 பாடசாலைகளின் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. நேற்றைய நாள் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்ததுடன் உதவி பிரதேச செயலாளர் மற்றும் யூனியன் வங்கியின் முகாமையாளர் உட்பட பலரும் கலந்து கொண்டு கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்திருந்தனர்.
தேசிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு விசா வழங்குவதை பிரித்தானியா நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தேசிய மக்கள் சக்தி கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு விசா வழங்குவதை பிரித்தானியா நிராகரித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசாத் சிறிவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராக ராஜதந்திர கடவுச்சீட்டை வைத்திருக்கும் நிலையில் கொமன்வெல்த் நாடுகளின் உறுப்பினர்களுக்காக நடத்தப்பட்ட தகவல் தொழில்நுட்ப நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக விசாவிற்கு விண்ணப்பித்த போது அவருக்கான விசா நிராகரிக்கப்பட்டது. தகவல் தொழில்நுட்ப பொறியியலாளர் என்று கூறி இந்த உறுப்பினர் விடுத்த கோரிக்கையை ஏற்காமல் விசா விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசாத் சிறிவர்தன தெரிவித்துள்ளார். இதன்படி அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர் ஒருவர் நிகழ்வுக்கு செல்லவில்லை எனவும் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவரே அதில் இணைந்து கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பொறியியலாளர் என்று கூறி மக்களை ஏமாற்றி நாடாளுமன்றத்தில் பிரவேசித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கொஸ்கொட மகைந்துருவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் முன் துப்பாக்கிச் சூடு ஒன்று இடம்பெற்றுள்ளது.
கொஸ்கொட ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவின் மகைந்துருவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் முன் உந்துருளியில் வந்த இருவர் இன்று காலை துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 119 என்ற எண்ணுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி செயல்படாததால் உயிர் சேதமோ அல்லது சொத்து சேதமோ ஏற்படவில்லை என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டிற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பிஸ்டல் வகை துப்பாக்கியொன்று வீட்டின் அருகே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக கொஸ்கொட ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரத்மலானை பகுதியில் மதுபோதையில் வாகனம் செலுத்தி வீதி விபத்தை ஏற்படுத்திய ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ரத்மலானை பகுதியில் மதுபோதையில் வாகனம் செலுத்தி வீதி விபத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். ரத்மலானையிலிருந்து மொரட்டுவை நோக்கி ஸ்ரீலங்கா காவல்துறை ஜீப் ரக வண்டியை ஓட்டி சென்ற குறித்த அதிகாரி ரத்மலானை வீதியில் முச்சக்கர வண்டி ஒன்றுடன் மோதியுள்ளார். இதன்போது காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி சிகிச்சைக்காக களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் வெளியேறியுள்ளார். குடிபோதையில் வாகனம் செலுத்தி வீதி விபத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் குறித்த காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கல்கிசை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அதிகாரி 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகளை நடத்தி மேலதிக நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள உள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேற்படி சம்பவத்துடன் தொடர்புடைய ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவில் கடமையாற்றும் 28 அகவையுடைய ஹிக்கடுவவைச் சேர்ந்தவர் என ஸ்ரீலங்கா காவல்துறை தரப்பு தெரிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசியில் சிறிய ரக பயணிகள் விமானமும் உலங்கு வானூர்தியும் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசியில் சிறிய ரக பயணிகள் விமானமும் உலங்கு வானூர்தியும் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையம் அருகே நிகழ்ந்த விபத்தில் பயணிகள் விமானம் வெடித்து சிதறியுள்ளது. கன்சாஸிலிருந்து வந்த விமானத்தில் பணியாளர்கள் உள்ளிட்ட 64 பேர் பயணித்துள்ளதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். விபத்துக்குள்ளான பிளாக் ஹாக் உலங்கு வானூர்தியில் 3 அதிகாரிகள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. BSA airlines நிறுவனத்திற்கு சொந்தமான CRJ 700 சிறிய ரக பயணிகள் விமானம் தாமதமாக விமான நிலையத்தை நெருங்கும் போது சிகோர்ஸ்கை H-60 என்ற உலங்கு வானூர்தியுடன் மோதியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான விபத்து நிகழ்ந்த இடத்திற்கு மீட்பு படையினர் விரைந்துள்ளனர். இந்த விமான விபத்தை அடுத்து டொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் அனைத்து விமானங்களின் புறப்பாடுகளும் தரையிறக்கங்களும் நிறுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தெற்கு சூடானில் நேற்று பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தெற்கு சூடானில் நேற்று பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர். சூடானின் வடபகுதியில் உள்ள ஆயில் பீல்டு விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட விமானத்தில் 21 பேர் பயணம் செய்தனர். இந்த விமானம் தெற்கு சூடானின் யூனிட்டி ஸ்டேட் பகுதியில் விழுந்து நொறுங்கியது. அதில் 18 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் கடந்த சில ஆண்டுகளில் சூடானில் பல்வேறு விமான விபத்துகள் நிகழ்ந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.